சார்ஜ் பண்றதுக்கு வந்து நம்ம வீட்லயே பண்ணலாமா, இல்லை அது வந்து கண்டிப்பா அந்த சார்ஜ் ஸ்டேஷனுக்கு போய் தான் பண்ணணுமா?
தாராளமா வீட்டிலே பண்ணிட்டு போகலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வண்டியில வந்து இந்த மொபைல் ஹோல்டர் கொடுத்துருக்கோம். பட் நீங்க மேபி அதிகமா வந்து வெளியே போய் ஃபிக்ஸ் பண்ண அவசியம் இல்லை. நம்மளே இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ஹோல்டரு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த மொபைல் ஹோல்டர்ல சார்ஜும் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த சார்ஜர் டைப்ல உங்களுக்கு எந்த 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 இதுல இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். 120லேருந்து 160 கிலோமீட்டர் தாராளமா போகும். இன்னொன்று 6 ஹவர் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமா 160 கிலோமீட்டர் தாராளமா போகலாம் வண்டியில. கார் டிக்கி ஓப்பன் பண்ணுவோம்ல, அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி வண்டியில வந்துடும். பின்னாடி இந்த மாதிரி பேக்கேஜிங் வச்சுக்கலாம் உங்களுக்கு தாராளமா.
மார்க்கெட்டுக்கு புதுசாக வந்திருக்க ஒரு electric vehicle பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பாருங்க, ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரா இல்லை ஒரு மினி ஆட்டோவா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு இதை பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. UPCOT நிறுவனம் தான் இந்த புதிய electric வெஹிக்கிளை வெளியிட்டிருக்காங்க. இதோட மாடல் பேர் பார்த்தீங்கன்னா XL2100. இந்த வண்டியை வச்சு நம்ம கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாமா, இல்லை நம்ம வீட்டு தேவைக்கு யூஸ் பண்ணலாமா, பர்சனலாக யூஸ் பண்ணலாமா, அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட பேட்டரி கெப்பாசிட்டி என்ன, இதோட மைலேஜ் என்ன அப்படின்னு பல்வேறு தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம கூட UPCOT நிறுவனத்தை சேர்ந்த ஜுபைர் அகமது இருக்காரு. அவர்கிட்ட இப்போ நம்ம எல்லா கேள்விகளையும் முன்வைக்கலாம். வணக்கம் ஜுபைர்.
வணக்கம்.
முதல்ல சொல்லுங்க, XL2100 இந்த வண்டியோட பர்பஸ் தான் என்ன, இதோட இது வந்து எதற்காக உருவாக்கப்பட்டது?
ஓ, இது ஆக்சுவலி வந்து இந்த வண்டியோட நேம் XL2100. But இது வந்து ஃபேமிலிக்காக மட்டும் இந்த பர்பஸ் வந்து மென்ஷன் பண்ணி நம்ம உருவாக்கியிருக்கோம்.
ஓகே, ஃபேமிலியா போகணுன்றவங்களால காரு வாங்க முடியாது, அப்ப இதை வாங்கிக்கலாம்னா?
ஆமா, ஃபேமிலியா போகணும். அது இல்லாம ஹேண்டிகேப்பு, வயசானவங்க, ஸ்கூல் பசங்களை ஸ்கூல்ல வர்ற மாதிரி. பட் இதுங்களெல்லாம் ஒரு இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சார்ஜ் பண்றதுக்கு வந்து நம்ம வீட்லயே பண்ணலாமா, இல்ல அது வந்து கண்டிப்பா அந்த சார்ஜ் ஸ்டேஷனுக்கு போய் தான் பண்ணணுமா?
தாராளமா வீட்டிலே பண்ணிட்டு போகலாம். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுல எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கு, எவ்வளவு சார்ஜ் இருக்குன்னு நம்ம செல்போன்லேயே நம்ம ஒரு ஆப் ஏத்தி நம்ம அதெல்லாம் ஒரு கிளாரிட்டியா நம்ம பாத்துக்கிறது கொஞ்சம் ஒரு ஒன்றும் இத்தனை கிலோமீட்டர் போகுன்றதை உங்களுக்கு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஒரு கேரண்டி வந்துடும் தாராளமா.
இதுக்குன்னு ஒரு ஆப் கொடுத்துருக்கீங்க. ஓ, அதுக்குன்னு ஒரு நீங்க ஒரு ஆப் வச்சிருக்கீங்களா?
அந்த ஆப் வச்சிருக்கோம்.
சரி, அதே மாதிரி வந்து இப்போ நம்ம இதை வந்து இப்போ நார்மலான இந்த மாதிரி பிளக் பாயிண்ட்ல போட்டு சார்ஜ் பண்ண முடியுமா, இல்லை அதுக்குன்னு நம்ம வந்து 10 ஆம்ஸ் 15 ஆம்ஸ்
15 ஆம்ஸ் பிளக் பாயிண்ட்ல போட்டு தான் நம்ம ஆக்சுவலி நம்ம சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம்.
சார்ஜ் பண்ண முடியும்?
ஏன்னா ஒரு சேஃப்லி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதெல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து 6 ஹவர்ஸ் வந்து சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்களா, இப்போ அவங்க வந்து ஒன் டைம் ஒரு 6 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒரு அவசர தேவைக்காக 2 ஹவர்ஸ் தான் சார்ஜ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அப்படி எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை 6 ஹவர்ஸ் பண்ணுறதா பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குமா?
6 ஹவர்ஸ் நம்ம சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா இத்தனை கிலோமீட்டர் வரையும் நம்ம போகணும்னு ஒரு ரேஞ்ச் நமக்கு ஒரு இது வந்துடும்.
இருக்கு,
பட் 2 ஹவர்ஸ் இருக்கு, எவ்வளோ சார்ஜ் இருக்கு, ஒரு 50% இருக்கு அப்படின்னா இவங்க ஒரு 60 கிலோமீட்டர் வரையும் தாராளமா போகலான்னு ஒரு வந்துடும்.
போகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லையா?
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார்ஜ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி மைலேஜ் வரும்.
ஆமா, அந்த அவ்வளவுதான்.
வண்டியோட சார்ஜிங் டைம் வந்து 6 to 8 hours அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா.
ஏதோ ஒரு தேவைக்காக இல்லை எமர்ஜென்சிக்காக ஏதோ ஒன்று அவங்க வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணணும், கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு 1 hour 2 ஹவர்க்குள்ளே ஏறணும்னு நினச்சி சார்ஜ் பண்ணாங்கன்னா அதுக்கான வசதி இருக்கா?
இல்ல சார், ஆக்சுவலி நம்ம ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணீங்கன்னா அந்த பேட்டரியோட லைஃப் போயிடும். அதனாலதான் நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த 6 ஹவர்ஸ் நம்ம சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா இத்தனை கிலோமீட்டர் அவங்க போயிடுவாங்க. பட் இந்த வண்டிக்கு இல்லை, எந்த வண்டிக்கா இருந்தாலும் நம்ம இப்படிதான் நம்ம கொண்டு போனோம். பட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நம்ம பண்றப்போ பேட்டரியோட லைஃப் டைம் வந்து போயிடும்.
கொண்டு போகணும், போயிடும். அப்போ வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அது அவங்களோட ஓன் ரிஸ்க் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக. ஓகே, அதே மாதிரி எவ்வளோ வந்து லோடு இது தாங்க, எத்தனை கிலோ எடுத்துகிட்டு போகலாம்?
ஆக்சுவலி இது வந்து 100 to 150க்குள்ள நம்ம இந்த கேஜி ஏற்றிக்கலாம்.
100லேருந்து 150 கிலோ.
150 கிலோ 100 கிலோக்குள்ள அதுக்குள்ள ஏற்றிக்கலாம். வீட்டு தேவையானது வச்சு ஏதாவது
அதாவது நீங்கள் சொல்கிறது வண்டி ஓட்டுறவர் அது இல்லாமல் அவரோட வெயிட் ஒரு 70-80 இருக்குன்னா அதெல்லாம் சேர்த்து அப்போ மொத்தமாக ஒரு 200 வந்துடும்.
இல்லாம அவரோட வெயிட்டு அதிலோட சேர்த்து 200 வந்துடும். தாராளமாக வச்சுக்கலாம்.
மொத்தமாக ஒரு 200 கிலோ வந்து நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ நீங்கள் மைலேஜ் எத்தனை கிலோமீட்டர் தரோம் சொன்னீங்க?
உங்களுக்கு 120லேருந்து 160 கிலோமீட்டர் தாராளமாக ஓட்டலாம்.
120லேருந்து 160 தருது.
160 கிலோமீட்டர்.
இப்போ ஒரு வேளை இப்போ டிரைவர் ஒருத்தர் இருக்காரு, இல்லை ஓட்டுறவர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கலாம், ரைடரு, அது இல்லாமல் இவர் ஒரு 100 கிலோ வெயிட் ஏற்றுறாரு அப்படின்னும் போது இந்த 120லேருந்து 150ன்றது கம்மியாகுமா?
ஆமா, உங்களுக்கு 140 அந்த லெவலில் உங்களுக்கு கம்மியாகும் கம்மியாகும்.
கொஞ்சம் கம்மியாகும். வெயிட் அதிகம் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக.
ஆமா, வெயிட் அதிகமாக ஏற்றுனா உங்களுக்கு ஒரு 140 தான் இருக்கும். பட் 100க்கு கீழே வராது கண்டிப்பா. அதை நாங்கள் ஒரு கேரண்டியா கண்டிப்பா நாங்கள் சொல்றோம், ஒரு 100க்கு கீழே கண்டிப்பா வராது.
ஓகே, அதே மாதிரி வந்து இப்போ வந்து electric ட்ரைக் மாதிரி இருக்கு, ட்ரைக் இது வந்து சர்வீஸ்லாம் எப்படி அவங்களுக்கு?
நம்ம சர்வீஸ் வந்து அதாவது EV வெஹிக்கிள்ஸை பொறுத்தவரையும் நம்ம வெஹிக்கிள்ஸை பொறுத்தவரையும் இதோட ஆயுள் காலம் நீடிக்கணும் அப்படின்னா சராசரியா பராமரிச்சா மட்டும்தானே. அப்போ 3 மாசத்துக்கு ஒரு தடவை இவங்க சர்வீஸ் விடுறாங்க அப்படின்னா வண்டி இவங்களோட கண்டிஷனோட இருக்கும்.
ஓகே,
நார்மலா லைஃப் டைம் கண்டிப்பா உழைக்கும் தாராளமா.
இப்போ 5.4 கிலோ வாட்னு சொன்னீங்க. அப்புறமேட்டு அடிஷ்னலாக புதுசாக நிறைய அப்டேட்ஸ் வந்துருங்க. இதுலேயே வந்து வேரியன்ட் இருக்கா?
ஆமா சார், வச்சு 2 வேரியன்ட் நம்ம வந்து இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
இது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு பேசஞ்சரா யூஸ் பண்ணிக்கலாம், வித் லோடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இன்னொரு வந்து 2100 பிளஸ் நம்ம ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, அந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது பேக்கேஜிங் வந்து கொஞ்சம் ஃப்ரீடமா கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
அதுவும் ஸ்பேஸ் கொஞ்சம் எக்ஸ்சேஞ்சா கொண்டு வந்திருக்கோம்.
இதோட ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும்.
ஆமா, கொஞ்சம் அதிகமா இருக்கும். பின்னாடி வந்து சீட் உங்களுக்கு கொஞ்சம் நார்மலா ஃபிட்டா தான் சின்னதா இருக்கும். பட் வந்து பின்னாடி ஸ்பேஸ் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். லக்கேஜ் வித் இந்த விசிட்டர்ஸ் யாராவது வராங்க, ஃபேமிலியில இந்த மாதிரி கொண்டு போறாங்க, ஹோட்டல் டைம்ல இந்த மாதிரி கொண்டு போறாங்கன்னா அது மார்க்கெட்டிங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேமிலி பர்ச்சேஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமா உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு.
ஓகே, கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து அந்த ப்ளஸ் மாடலில் வந்து இந்த ஸ்பேஸ் மட்டும்தான் இருக்க கூடுதல் வசதியா, இல்லை உங்களுக்கு பேட்டரி கெப்பாசிட்டியோ இல்லை மற்ற வேற ஏதாவது உங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியிலையும் அதில் ப்ளஸ் இருக்கா?
ஆமா ஆமா, இப்போ அந்த வண்டி, ஆமா, இப்போ அந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 120 கிலோமீட்டர் கிடைக்கும்.
இது 120 தான் சொன்னீங்க.
ஆமா, இது 120, இது வந்து 160 கிடைக்கும். 120 to 160 exchange.
அது 120 தான் கிடைக்கும்.
ஆமா, அது 120, 120ல இருந்து உங்களுக்கு 130 அந்த லெவல்ல இருக்கும் உங்களுக்கு.
ஓ, அப்போ அதில் வெயிட்டும் அதிகமாக ஏற்றலாம்.
ஆமா, வெயிட் ஏத்தலாம் அதுல. அது வந்து பேக்கேஜிங், அதாவது 130 140 கிலோமீட்டருக்குள்ள அவங்க போறாங்க அப்படின்னா பேக்கேஜிங் பின்னாடி வண்டி ஏத்திக்கலாம், தாராளமா ஓட்டிக்கலாம், லோடு ஏத்திக்கலாம்.
இன்னும் லோடு அதிகமாக ஏற்றிக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்ட்ரா லோடு வேணும், எக்ஸ்ட்ரா நான் வெயிட் ஏற்றிட்டு போகிறேன் அப்படின்றவங்களுக்கு அந்த வண்டி கரெக்டாக இருக்கும்.
அந்த மாதிரி வண்டி ஏத்திக்கலாம். ஒன்று ஆமா, ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிளாவும் ஏத்திக்கலாம்.
ஆல்மோஸ்ட் கமர்ஷியல் வெஹிக்கிள் மாதிரி நினைக்கிறேன்.
அது ஆக்சுவலி பர்சனல் அவங்களுக்கு அவங்களோட தேவைக்கு அவ்வளவு தூரம் ஏத்தணும் அப்படின்றத ஏத்திக்கலாம்.
ஓகே
பட் அதிகபட்சம் ஒரு குறிப்பிட்ட கேஜி வரையும் தான் அதை வைக்க முடியும். அதிகமா வச்சோம் அப்படின்னா அந்த கிலோமீட்டர் ரொம்ப கம்மியா கிடைக்கும்.
ஓகே, அது மாதிரி உங்களுக்கு எல்லா கைட்லைன்ஸும் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன், வாங்கும்போது கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லா கைட்லைன்ஸும் கொடுக்குறோம்.
இப்போ இந்த வண்டியோட அந்த 2100ஓட விலை என்ன, ப்ளஸ்ஸோட விலை என்ன?
இதோடைய விலை அப்படி பார்த்தீங்கன்னா 185, ஆக்சுவலி 1,85,000 On road.
ஆன் ரோடா?
With நம்ம இது நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் தான். இது தாராளமாக வண்டி வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கனால 185 வந்து கொடுத்துருக்கோம்.
சரிங்க. அது
ஏன்னா எல்லாமே அப்டேட் பண்ணி எல்லாமே ஒரு ஃபியூச்சர்ல ஒரு அட்வான்ஸாக ஒரு யூஸ் பண்ணிக்கலாம், லைஃப் டைம் வந்து உழைக்கும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காண்டி இந்த வண்டியை நம்ம கொண்டு வந்திருக்கோம். பட் அந்த வண்டி பார்த்தீங்க 2100 ப்ளஸ்ன்னு சொல்லி அது 188 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
3000 தான் டிஃப்ரெண்ட்டா?
ஆமாம் சார், 3000 தான் டிஃப்ரெண்ட்டு.
ஓ
வித் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, ஆஃபர் வந்து இருக்கும். ப்ரைஸுமே நீங்கள் நேரில் வரும்போது அந்த நேரம் மாறுபடலாம். ஏன்னா நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு 1 மந்த்து 2 மந்த்துக்கு அப்புறம்லாம் வந்துட்டு ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ப்ரைஸ் வந்து அவர் சொன்னது தான் ஒரு எஸ்டிமேட் ப்ரைஸ் 1,85,000 சொல்லியிருக்காரு. இன்னொன்று ப்ளஸ் மாடல் 1,88,000 சொல்லியிருக்காரு. அதில் ஆஃபரும் இருக்குன்னு இருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வாங்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஆஃபர் பண்ணி தான் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்சூரன்ஸ் இதெல்லாம் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம் சார், நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம், எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம்.
ம். அதே மாதிரி இதுக்கு லைசன்ஸ் வேணுமா இந்த வண்டி ஓட்டுறதுக்கு? Normal bike licence
With normal two wheeler licence இருந்தால் போதும் சார், அவங்க தாராளமாக ஓட்டிக்கலாம் வண்டி.
இருந்தால் போதும். இப்போ ஒருத்தர் புக் பண்ணுறாருன்னா எத்தனை நாள் வண்டி கிடைக்கும்?
ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 5 டேஸ் தான், அதுக்கப்புறம் உங்களுக்கு வண்டி கையில் கிடக்கும் எல்லாமே.
வண்டி கிடத்துடும். கலர் எத்தனை கலர் வருது?
ஆக்சுவலி ஒரு 3 வேரியேஷன்ல நம்ம கலர் கொண்டு வந்திருக்கோம். ஆக்சுவலி ஒயிட்டு அந்த ப்ளூ வித் ரெட்டுன்னு வந்திருக்கு, வித் பர்பிள் கலர் 4 டைப்ல உங்களுக்கு பர்பிள் கலர் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம்.
4 கலர் வந்திருக்கு. அதே மாதிரி ஹை ஸ்பீடு என்ன போகும் இது?
ஹை ஸ்பீடு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 35 to 40 அந்த லெவலில் தான் இருக்கும். ஆக்சுவலி உங்களுக்கு 35 to 40.
35 to 40. பெண்கள்லாம் ஓட்டுறாங்கன்னா கம்ஃபர்டபுளாக ஓட்டலாம், ரிஸ்க்கு கிடையாது
ஆமாம், உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லை இவ்வளோ ஸ்பீடு எங்களுக்கு வேணாம், இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னா நாங்கள் கம்மி பண்ணி கொடுப்போம்.
கொடுக்குறாங்க.
அந்த அளவு வேரியேஷன் கம்மி பண்ணி கொடுப்போம்.
ஓகே, நம்ம முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வண்டியை ஃபுல் ரிவ்யூ பண்ணி நம்ம சுபைர் காட்டுவார். அவர் வந்து என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இப்போ உங்களுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
அப்போ ஆக்சுவலி நம்ம அப்காட்டில் இதுக்கு முன்னாடி நிறைய மாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு மாடல் நம்ம புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். வித் 2100 அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மாடல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கலர் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வித் இந்த வண்டியில வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வித் நம்ம பேசஞ்சராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வித் ஃபேமிலி வெஹிக்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வித் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஹேண்டிகேப்பு, வயசானவங்க, ஸ்கூல் பசங்களை ஸ்கூலில் விடுற மாதிரி நம்ம இந்த வண்டியெலாம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வண்டியில வித் பேட்டரியோட கெப்பாசிட்டி பற்றி பார்த்தீங்கன்னா 2 பீப்புள் பின்னாடி உட்காந்துக்கலாம், ஃப்ரண்ட்ல ஒரு பீப்புள் உட்காந்துக்கலாம். வித் சில்ட்ரன்ஸாக இருந்தால் மேபி 4 பீப்புள் கூட உட்காந்துக்கலாம், தாராளமாக உட்காந்துக்கலாம். வித் உங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு பேக்கேஜிங் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. வித் இந்த பேக்கேஜிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது வீட்டில் இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஃப்ரூட்ஸ் ஏதாவது வைக்கிற மாதிரி இருக்கும், ஸ்கூல் பசங்களுக்கு புக்ஸ் ஏதாவது இருந்தாலும் இதில் தாராளமாக வச்சுக்கலாம். வித் 15 kgக்குள்ளே நீங்கள் தாராளமாக என்ன வேணாலும் வச்சுக்கலாம் உள்ள. அந்த அளவுக்கு வண்டி கெப்பாசிட்டி. பின்னாடி வந்து அந்த உங்களுக்கு இந்த ஒரு ஃபில் டைப்ல வந்து உங்களுக்கு வந்திருக்கும். பின்னாடி உங்களுக்கு நீ தாராளமாக பேக்கேஜிங் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு ஒரு ஒரு அட்வான்ஸாக உங்களுக்கு நம்ம ஒரு லான்ச் பண்ணியிருக்கோம் நம்ம அந்த வெஹிக்கிள்ஸில். இதுவும் இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற மாடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கும். பட் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓவல் ஷேப்ல நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இதில் உங்களுக்கு சார்ஜர்ல இருந்து எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். வித் இதில் வந்து இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் டைப்ல வந்து உங்களுக்கு இந்த டைப்ல வந்து கொடுத்துருக்கோம் நம்ம. இதில் எத்தனை கிலோமீட்டர் எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் போகிறதும் நம்ம காமிச்சுக்கோம். வித்து நம்ம எத்தனை வோல்ட் இருக்கிறதும் இல்லை காமிச்சுக்கோம். வித் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா reverse mode with drive mode இருக்கு. இதில் வச்சு ஸ்பீடு இருக்கு உங்களுக்கு. First mode with second mode 3 mode. First மோடில் போத்தீங்கன்னா ஒரு நார்மல் ஸ்பீடில் உங்களுக்கு கிடைக்கும் வித் 25க்குள்ள. 32 செகண்ட்ல போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 30, 35க்குள்ள கிடைக்கும். 3ல வந்து 45 to 50 அந்த லைனுக்குள்ள உங்களுக்கு வண்டி ஸ்பீடு கிடைக்கும் உங்களுக்கு. முன்னாடி உங்களுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் லைட் வந்து முன்னாடி வந்துடும் உங்களுக்கு. இதுல எவ்வளோ எத்தனை சார்ஜ் இருக்குன்றது பார்த்துக்கலாம், எத்தனை வோல்ட் இருக்குன்னு பார்த்துக்கலாம், எவ்வளோ சார்ஜ் பெர்சன்டேஜ் இருக்குன்றதை வந்து நம்ம இந்த ஓல் இதுல வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். வித்து இது எத்தனை இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 120லேருந்து 160 வரைக்கும் தாராளமாக வண்டி உங்களுக்கு ஸ்பீடு கொடுக்கும். அதாவது இத்தனை கிலோமீட்டர் வந்து தாராளமாக நீங்கள் போகலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் வந்து இந்த மொபைல் ஹோல்டர் கொடுத்துருக்கோம். பட் நீங்கள் மேபி அதிகமாக வந்து வெளியே போய் ஃபிக்ஸ் பண்ண அவசியம் இல்லை, நம்மளே இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஹோல்டரு. வித் இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம இருக்கிற வண்டியில் வந்து ஃபுல்லாமே கிளாஸ் டைப்ல கொடுத்துருப்போம். இப்போ வந்து நம்ம உங்களுக்கு ஸ்டீல் டைப்ல கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிரேக் ஆயில், இந்த வந்து பிரேக் ஆயில் சிஸ்டம் வித் நம்ம இந்த பிரேக்கோட ஃபங்க்ஷனேஷன் எல்லாமே இதுதான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஹோல்டரில் சார்ஜும் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த சார்ஜர் டைப்ல உங்களுக்கு எந்த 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 இதில் இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ முன்னாடி இருக்கிற வண்டியை விட இப்போ இருக்கிற வண்டியில நம்ம வந்து எல்இடி வந்து ஒரு அட்ராக்டிவாக நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட மாடுலேஷன்ல வந்து எல்இடி லைட்ல இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம் வண்டியில. இப்போ முன்னாடி இருக்கிற வண்டியில வந்து பாத்தீங்கன்னா எல்இடி வந்து உங்களுக்கு சிங்கிள் ஃபிக்ஸ் தான் வந்திருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டபுள் ஃபிக்ஸோட ஒரு அட்ராக்டிவா மாடலாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். வித் அதுல வந்து ஒரு அட்ராக்டிவா இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல் லிகில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல் லிகில் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும் வண்டியில். அந்த அளவுக்கு நம்ம அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் இந்த வண்டியில். பட் இந்த எல்இடி லைட்டில் வித் அதையும் மென்ஷன் பண்ணி நம்ம ஃபுல்லாக கலர்ஃபுல்லாகவும் நம்ம லைட் எரியிற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஆக்சுவலி முன்னாடி இருக்கிற வண்டியை விட இப்போ அந்த வண்டியில் நம்ம கொடுத்துருக்குறோம் என்ன ஒரு ஸ்பெஷலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு பேக்கேஜிங்கில் வந்து நம்ம ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னாடி தேவையான இதை எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது கொஞ்சம் சின்ன சின்ன சாமான் ஏதாவது தேவைன்னா இதால் உள்ள வச்சுக்கலாம் நம்ம வண்டியில். இதோட வண்டியோட ரேஞ்ச் வந்து 120லேருந்து 160 கிலோமீட்டர் தாராளமாக போகும். இன்னொன்று 6 ஹவர் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக 160 கிலோமீட்டர் தாராளமாக போகலாம் வண்டியில். வித்து மோட்டரோட வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ் மோட்டர் தான் நம்ம வண்டியில் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பேட்டரியோட வால்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5.4 கிலோ வாட் நம்ம வண்டியில் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சேம் இது அதே தான் உங்களுக்கு தாராளமாக ஒரு இந்த வண்டியில் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படின்னா நான் இந்த வெஹிக்கிள்ஸ் உங்களுக்கு தாராளமாக சொல்லலாம். ஆக்சுவலி பேட்டரியோட வாரண்டி வந்து 3 வருஷம் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் மோட்டர் 1 இயர், கண்ட்ரோல் 1 இயர் நம்ம வாரண்டி கொடுத்துருக்கோம். அப்படின்னா இடையில அதாவது 3 வருஷத்துக்கு இடையில நம்ம ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு நம்மளே நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம் தாராளமா. வித் இந்த வண்டியில வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் அப்படின்னா இந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு தாராளமா கொடுக்கும். அவ்வளவு தூரம் உங்களுக்கு ரேஞ்ச் தாராளமா கொடுக்கும்னா நம்ம இந்த வண்டி சொல்லலாம் தாராளமா. இப்போ பேட்டரி வந்து நம்ம இந்த இடத்துல ஃப்ரண்ட் சைடு தான் உங்களுக்கு இந்த பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பேட்டரி உங்களுக்கு இந்த லைன்ல வந்துடும், கண்ட்ரோல் உங்களுக்கு இந்த லைன்ல வந்துடும். உங்களுக்கு மேலே உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வித் டேரக்ட்லி உங்களுக்கு கனெக்டட் சார்ஜர் வந்து டவுன் சைடு வந்து உங்களுக்கு ஃப்ரேம் ஆயிரும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேரெக்டாக நீங்கள் கனெக்ஷன் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம் அந்த சைடு. நம்ம இந்த வண்டியில் வந்து நம்ம செல்ஃபோன்லேயே ஒரு ஆப் ஏற்றி கொடுத்துருவோம். அந்த ஆப்பில் எத்தனை பெர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது, அதாவது கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு சார்ஜர் கிடைக்க உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பில் வந்து பிஎம்எஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று ஏற்றி கொடுத்துருவோம். அந்த ஆப்பில் நீங்கள் எத்தனை பெர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குன்னு நீங்கள் அதிலே நீங்கள் பார்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியோட சாக்கப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீலோட உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு வண்டி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தாராளமாக அதாவது உங்களுக்கு ஃபங்க்ஷனேஷன் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்னஸ் கிடைக்கும். வண்டி நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலும், நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் ஒரு அலுப்புன்றது உங்களுக்கு தாராளமாக இருக்காது. தாராளமாக உங்களுக்கு அவ்வளோ தூரம் நீங்கள் போகலாம் அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் இந்த வண்டியில் நம்ம உட்காந்துட்டு போகிறோம் அப்படின்னா நீங்கள் கால் வைக்கிறது இப்போ டூ வீலர்லாம் மோஸ்ட்லி நீங்கள் கால் வைக்கணும். இதில் வந்து நீங்கள் கால் கீழே வைக்கணும் அவசியமே இல்லை. தாராளமாக உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கும் ஒரு தாராளமாக உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த சீட்டில் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு புஷனாக கொடுத்துருக்கோம். நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் எவ்வளோ நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் போனாலும் உங்களுக்கு அந்த ஒரு டைட்னஸ் இருக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்கும். வித் இதில் வண்டியில் காலை நீங்கள் டூ வீலரில் வந்து காலை கீழே வைக்கணும் அவசியம் இருக்கும். பட் இந்த வண்டியில் வந்து அவசியம் இருக்காது, தாராளமாக மேலே வச்சுக்கலாம். ஒரு உங்களுக்கு ஃப்ரீயாக போனாலும் ஒரு இடைஞ்சல் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்கலாம். அதே மாதிரி பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கும் ஒரு யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கும். இந்த மாதிரி வண்டி பின்னாடி உட்காரப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரீனஸ் உங்களுக்கு புஷனாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்னஸ் கிடைக்கும். கண்டிப்பாக தாராளமாக உங்களுக்கு உட்காந்து போகலாம் வண்டியில். 2100ன்னு சொல்லி இந்த மாடல் பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து 2100 ப்ளஸ்ன்னு சொல்லி அந்த மாடல் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம முன்னாடி 2100ன்னு சொல்லி முன்னாடி ஒரு மாடல் பார்த்துருப்போம். அதுக்கும் இந்த மாடலுக்கும் என்ன வித்தியாசன்றதை பார்த்தீங்கன்னா, இந்த மாடலோட பேர் XL 2100 plus. Actually இந்த மாடலு வித் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லோடிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வித் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கோம். வித் பேசஞ்சர் வெஹிக்கிள் வித் நம்ம அதே மாதிரி வயசானவங்க, குழந்தைங்க யாராவது இந்த மாதிரி ஸ்கூலில் வர்ற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்சனல் யூஸுக்கு தாராளமாக அந்த வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெட்லைட் வந்து ஒரு எல்இடி லைட், எல்இடி டைப்ல கொடுத்துருப்போம். இது வந்து சிங்கிள் டவுன் டைப்ல இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் லைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி வந்து ஒரு சிலிண்டர் டைப்ல கொடுத்துருப்போம். இதுல வந்து சிங்கிள் டைப்ல இது கொடுத்துருக்கோம். இதுலயும் இது எல்இடி தான். ஆக்சுவலி இதோட வண்டியோட ஃபோக்கஸிங் வந்து கொஞ்சம் உங்களுக்கு நல்லா கிளியரா இருக்கும். இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே முன்னாடி இருக்க இப்போ 2100ல பார்த்தோமே அதே மாதிரி தான். பட் முன்னாடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஃப்ரீடம் இருக்கும், அதுலேயும் ஒரு ஃப்ரீடம் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணி வண்டியை வந்து ஓட்டிக்கலாம். உங்களுக்கு அந்த மூணுலேயும் உங்களுக்கு டிஸ்க்கு த்ரீ வீலையும் டிஸ்க்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். டிஸ்க் பிரேக் தான் கொடுத்துருக்கோம். தாராளமாக ஓட்டிக்கலாம். With front and drive with உங்களுக்கு ஸ்பீடு, உங்களுக்கு ஃபோக்கஸ் லைட்டும் உங்களுக்கு வந்துடும். வித் ஃபோக்கஸ் லைட் வந்துருக்கும். அந்த வண்டியில இருக்கிற மொபைலோட ஹோல்டரும் இந்த வண்டியிலையும் அதே மொபைல் ஹோல்டர் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுலயும் சார்ஜ் போட்டுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இண்டிகேட்டர் வந்து நம்ம இதுல கொடுத்துருக்கோம் இல்லையா, அதே அந்த வண்டியில வந்து டவுன் சைடு வந்து அந்த இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருப்போம். இதுல வந்து அட்ராக்டிவா உங்களுக்கு பிரேக் லைன்லயும் உங்களுக்கு டவுன் சைடு வந்துடும் உங்களுக்கு. இப்போ அந்த 2100ல இருக்கிற அதே வோல்ட்டா அதேயோட மோட்டர் தான் நம்ம இந்த வண்டியில எல்லாத்துலயும் கொடுத்துருக்கோம். வித் நம்ம வந்து அதே பேட்டரி வந்து 3 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம், மோட்டர் 1 இயர் கொடுத்துருவோம், கண்ட்ரோல் 1 இயர் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துருவோம். அந்த வண்டியில இருக்கும் இந்த வண்டியில இருக்கும் அதிகமாக டிஃப்ரெண்ட் வந்து என்னன்றது பாத்தீங்க அப்படின்னா இந்த பேக்கேஜிங், இது ஒன்று தான் நம்ம பேக்கேஜிங்கு. வித் இதுல வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு 350 kg வரையும் உள்ள வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வண்டி கம்ஃபர்டபுளா கொண்டு வந்திருக்கோம். அந்த வண்டிக்கும் இப்போ இந்த வண்டிக்கு என்ன டிஃப்ரெண்ட் பாத்தீங்க அப்படின்னா 80 ஆக்சுவலி அந்த வண்டியில இருந்து இந்த வண்டி வந்து 120 கிலோமீட்டர் தாராளமா ஓட்டலாம். வித் நம்ம பேக்கேஜிங் ஏத்திட்டோம் அப்படின்னா நம்ம இந்த வண்டியில வந்து உங்களுக்கு சாலிடா உங்களுக்கு 110 அந்த லெவல் உங்களுக்கு கிடைக்கும். வித் 350 kg உங்களுக்கு தாராளமாக பின்னாடி வச்சுக்கலாம். வித் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாங் ஸ்பேஸ்ல வந்து உங்களுக்கு தாராளமா பேக்கேஜிங் வச்சுக்கலாம். லாங்காகவும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க அதாவது ஃபுட் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஏதாவது மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது வெஜிடபிள்ஸ் ஏதாவது நமக்கு ஷாப் இருந்தாலும் சரி, தாராளமாக வச்சு ஓட்டலாம். இதுல அதே மாதிரி தான் வயசானவங்க இந்த மாதிரி எதா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு யூஸ் தாராளமாக வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சீட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் வேரிங்ல ஒரு ஸ்டைல் டைப்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம் நம்ம வண்டியை. ஸ்டைல் டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டராகவும் நம்ம வந்து சீட்ல தாராளமாக உட்காந்து ஒரு ஸ்மூத்னஸ் ஸ்பீட்லையும் உட்காந்து தாராளமாக உட்காந்துக்கலாம். வித் சிங்கிள்லையும் இந்த மாதிரி சீட்டையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நம்ம ஃபோல்டர் பண்ணி உள்ள சாமானும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம வண்டி கொண்டு வந்திருக்கோம். இப்போ அந்த வண்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட்டு கொஞ்சம் அகலமா இருக்கும். பட் இந்த சீட்ல வந்து பாத்தீங்கன்னா அகலத்தை விட பேக்கேஜிங் தான் உங்களுக்கு அதிகமா வந்து அகலமா இருக்கும். பேக்கேஜிங் அதிகமா நீங்க அகலமா இருக்கும். இப்போ இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா டோர் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இது நம்ம வயசானவங்க யாரோ ஸ்கூல் பசங்களை இந்த மாதிரி உட்காரதுக்கு ஒரு சேஃப்டியா அந்த மாதிரி நம்ம வந்து மோடிஃபைட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து பேக்கேஜிங் வச்சுக்கலாம். அந்த மாதிரி அடியில கீழே பேக்கேஜிங் வச்சுக்கலாம். டூ டைப்ஸ்ல இந்த மாதிரி பேக்கேஜிங் வச்சுக்கலாம். இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். உங்களுக்கு தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் வண்டி. கார் டிக்கி ஓப்பன் பண்ணுவோம்ல, அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி வண்டியில வந்துடும். பின்னாடி இந்த மாதிரி பேக்கேஜிங் வச்சுக்கலாம் உங்களுக்கு தாராளமா. இப்போ 2100ல வந்து முன்னாடி ஒரு வண்டி பார்த்துருப்போம் இல்லையா, அந்த வண்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேசஞ்சர் வெஹிக்கிள்னால அது வந்து நார்மல் டூ வீலர்ல இருக்கிற மாதிரி ஒரு சாக்கப்சர்ல வந்து ஸ்ப்ரிங் டைப்ல வந்து கொடுத்துருப்போம். பட் இந்த வண்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா லீஃப் டைப்ல கொடுத்துருப்போம். ஏன்னா ஆக்சுவலி கமர்ஷியல் யூஸுக்காக லோட் பர்பஸ்க்காக யூஸ் பண்றாங்க. அதனால உங்களுக்கு வந்து சாக்கப்சர் வந்து சேஃப்லியா ஒரு லீஃப் டைப்ல வந்து கொடுத்துருக்கோம். அதனால தாராளமா வண்டி வந்து ஓட்டலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் ஏதாவது வேணும், இல்லை உங்களுக்கு இந்த வண்டியை வாங்கணும், இது பற்றின ஏதாவது சந்தேகம் கேட்கணும் அப்படின்னா இந்த UPCOT நிறுவனத்தோட எல்லா டீட்டெயிலுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி நேரடியாக கேட்டுக்கலாம். நீங்களுமே எங்களோட கேள்விகள் எல்லாத்துக்கும் பொறுமையாக பதில் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.